ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் வாழ்வில் உள்ள தடைக்கல் எல்லாம் படிக்கல்லாக மாறப்போகிறது. நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு நல்லதொரு அதிசயம் அடுத்தடுத்து நடக்கும் பார். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே இது நடக்கும், உண்மையாக நடக்கும். ஏனென்றால் உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நாளை வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக நல்லதொரு அற்புதம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண்ணெதிரே நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடம் மாறி விடாதே. நீ எல்லோரையும் அனுசரித்து செல். ஏனென்றால் உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்க வழிவகுக்கிறது என் செல்லமே. கர்ம பலன்கள் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு, நிராகரித்து விடாதே. ஏனென்றால் நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உன் மனமோ சந்தோஷத்திலும் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறைய போகிறது. உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகிறது. ஆம் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு ஒரு பக்குவப்பட்ட மனநிலைக்கு இப்போது நீ வந்துவிட்டாய். நான் சொல்வது சரிதானே? அதை நீயே பல தடவைகளில் உணர்ந்தும் இருப்பாய். நான் சொல்வதையும் உணர்ந்திருப்பாய் தானே? எப்போது எனக்கு திருப்பம் கிடைக்கும் என என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது பக்குவப்பட்டதால் நிச்சயம் என் சாயப்பா எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் சற்று பொறுமையாக இருக்கிறாய். முன்பை விட இப்போது உனக்கு என்மேல் நம்பிக்கை அதிகரித்து உள்ளது. நான் சொல்வது சரியாதானே? பொறுமையாக இருக்கிறாய் என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும்போது அதை சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை என்று பெயர். இது உன் மன வலிமையை அதிகமாக்கும். ஆம் செல்லமே. ஆகவே உன் வாழ்க்கையில் இப்பொழுது உள்ள துன்ப நிலைகள் எல்லாம் மாறி இன்ப நிலைகளாக மாறப்போகும் நேரத்தில் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவுமே இன்பமல்ல. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம்.
துன்பமும் அத்தகையானதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்றுதான் இருக்கும். ஆனால் அது நிரந்தரமல்ல. சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்காக ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி பெருமை கொடுமையாளர்களை போற்று. அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நான் ஒன்று சொல்வதை கவனமாக கேள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனக்கான பல பிரச்சனைகள் அந்த இடத்திலேயே தீர்ந்து அதிலே தீர்வு கிடைத்துவிடும். ஏனென்றால் வாழ்க்கை மிகவும் குறுகியது. அதை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டியது உன் கையில்தான் இருக்கிறது. அதே போலத்தான் நான் பல தடவை சொல்லிவிட்டேன், கோபம் தேவையே இல்லாதது, கோபப்படவே வேண்டாம். அதை முதலில் தூக்கி எறி. கோபம் வருகின்ற நேரத்தில் சாயி சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை மனதாரச் சொல். உன் வாயை கட்டுப்படுத்து, மனதை கட்டுப்படுத்து, மனதார என்னை தியானி. சாய்ராம் சாய்ராம் என்று என்னை தியானித்தாலே அந்த இடத்தில் உன் கோபத்தை நான் கட்டுப்படுத்தி விடுவேன். நல்லதொரு சிந்தனைகளை உருவாக்கி தருவேன். புரிகிறதா? அப்படி சிந்தனைகள் உருவாகும் பட்சத்தில் உன் மனதில் தெளிவு பிறக்கும். உனக்கான கஷ்டத்திலிருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபட்டு விடுவாய். இதுதான் உண்மையான நிலை என் செல்லமே. கோபத்தை குறைத்துக்கொள், நிதானத்தை கடைபிடித்துக்கொள். இவை இரண்டையும் நம்பிக்கை பொறுமை போல் இவை இரண்டும் உன் கண்களாக எடுத்துக்கொண்டால் நீ வாழ்க்கையில் முன்னேறி பல வெற்றிகளை நிச்சயமாக சந்தித்து விடுவாய் என் செல்லமே. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் அது பெரிய முட்டாள்தனம். புரிகிறதா? அதே போலத்தான் அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியுமே. பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேலல்லவா? மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளாதே. அமைதி இதையே வாடிக்கையாக்கி கொள்ளாதே. அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி தானாக உன்னை தேடி வரும். உன் எண்ணங்களும் செயல்களும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. ஏனென்றால் காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே நல்லதொரு எண்ணமாகும் என் செல்லமே. அதே போலத்தான் உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் இப்படி சொன்னார்கள், இவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமே இருக்காது. உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் இலகுவாக சாதிக்க முடியும். ஆகையால் வாழும் வரை நன்மை செய்து வாழுவோம். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, நாளை வெள்ளிக்கிழமையில் நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி நாளைய பொழுது எப்படி இருக்கும் என்பதை உனக்கு நான் தெளிவுபடுத்துவேன். நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.